Kuwait national petroleum company ஒரு பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட் ட்ரெஸ் எல்லாம் உருவி நியூடாக்கி தவறான ஹேண்ட்லிங் எல்லாம் பண்ணாங்கன்னா அந்த பையன் வந்து சொல்கிறாப்புல, அரபு நாடுகளில் இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வந்து இல்லீகல், வேலை நிறுத்தம் இல்லீகல். அதையும் மீறி வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நடந்த கொடுமை என்ன? அரபு நாட்டில் அவங்க இது பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டு கொடுமைப்படுத்துகிறாங்க, இது மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னா கேட்குறதுக்கு ஒரு எம்பசின்னு ஒன்று இருக்குது. அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி உண்மையில கேவலமாக நடப்பாங்க. இதே இது நீங்கள் யூரோப்லேயோ அமெரிக்காலேயோ கனடாலேயோ ஆஸ்திரேலியாலேயோ எம்பசி
உங்களோட பழைய தங்க நகைகளை விற்க, அடகு வச்ச தங்க நகைகளை மீட்டு நியாயமான விலைக்கு விற்க இப்பவே ஜிஎன்ஆர் கோல்டு ட்ரேடர்ஸ்க்கு கால் பண்ணுங்க.
அந்த ஒரு மனிதன் மனிதன்ற உரிமை இருக்குல்ல, அந்த உரிமை வந்து அரபு நாடுகளில் பொதுவாகவே கிடையாது. நீ சரியில்லை, ஹியூமன் ரைட்ஸ் சரியில்லை, அது அது சரியில்லை, இது சரியில்லை எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க இல்லையா? இப்போ என்னென்னா இந்த மாதிரி கோஷத்தை பார்த்துட்டு நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு இன்னும் வந்து அவங்கள பிடிச்சி உறிஞ்சுவாங்க.
ம். இப்போ இந்த கம்பெனியில் இப்படி நடந்திருக்கு, சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் சேர்ந்து குரல் எழுப்புறாங்கங்கிற ரைட்டு. ஒரு தமிழரோ அல்லது யாரோ இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு இந்த மாதிரி சூழ்நிலை தள்ளப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னதான் வழி இதுலேருந்து தப்பிக்கிறது? Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் அரசியல் சமூக திறனாய்வாளர் ghazali அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
குவைத் அப்படிங்கிறது உலகத்திலே ஒரு ஆறாவது பணக்கார நாடாக சொல்லுவாங்க. அதே போல் எண்ணெய் வளம் நிறைஞ்ச ஒரு நாடு. இப்போ அந்த நாட்டில் வந்து இங்கேருந்து இந்தியாவிலேருந்து பல நாடுகளுக்கு, அரபு நாடுகளுக்கு போகிற மாதிரி குவைத்துக்கும் இங்கேருந்து தமிழர்கள் எல்லோரும் போகிறது வழக்கம்தான். இப்போ அங்கே இருக்கக்கூடிய ஒரு இளைஞர் பேசுகிற வீடியோ ஒன்று வெளியாகி சமூக வலைதளங்களில் பெரிய அதிர்ச்சியாக இருக்குது. ஏன்னா அரபு நாடுகளில் எந்த அளவுக்கு இருந்தால் அங்கே வந்து போராட்டம் பண்ணுறதுக்கு அனுமதி கிடையாது.
கிடையாது.
அதையெல்லாம் தாண்டி ஒரு இளைஞர் வந்து இங்கே தமிழருக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி கொந்தளிப்புற வீடியோ போகிறாரு. இதை நான் வந்து மீடியாஸ் எல்லாத்துக்கும் சொல்கிறேன், யாரும் கவனம் எடுக்க மாட்டாங்க, நீங்கள் இதெல்லாம் எல்லாரும் கொண்டு போய் சேர்ங்க அப்படின்னு சொல்லி அந்த பேசுறதை பார்க்க முடியுது. ஆக்சுவலாக என்ன சம்பவம் அது?
இது வந்து எப்படின்னா நானும் தான் ஃபுல்லாக பார்த்தேன். அப்புறம் உள்ள நிறையா நோண்டி பார்த்தாலுமே நிறைய செய்திகள் வந்து இருட்டு இருட்டடிப்பு செய்யப்பட்டிருக்கு. அதில் சில நம்ம நண்பர்கள்ட்டெல்லாம் கூப்பிட்டு பேசினேன் நான்.
ம்
KNPC அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க, குவைத் நேஷனல் பெட்ரோலியம் கம்பெனி.
ம்
அது வந்து ஒரு அங்கே அரசோட கம்பெனி அது. ஓகே, ஸோ பெட்ரோலியம் குவைத்தில் ஆப்வியஸ்லி வந்து பெட்ரோலியம் தான். என்ன பண்ணாங்கன்னா அங்கே நேரடி எம்ப்ளாய்மெண்ட் கொஞ்சம் இருக்கணும். ஒரு மொத்தத்துக்கு ஒரு ஆறாயிரம் பேர் இருக்காங்கன்னா சப்கான்ட்ராக்டர் இருக்காங்க இல்லையா, அதிலேருந்து நமக்கு சப்போஸ் அந்த இதில் திடீர்னு அந்த அந்த ரூட்டில் வந்து ரோடு போடணும், உள்ளுக்குள்ளே வந்து வேறு ஏதாவது சின்ன சின்ன மெயின்டெனன்ஸ் ஒர்க் இதெல்லாம் அப்படின்னா நேரடி எம்ப்ளாய்மெண்ட்டு பெரும்பாலும் பெரிய பெரிய கம்பெனிகள் இருக்காது. நேரடி எம்ப்ளாயீஸ் வந்து உதாரணத்துக்கு ஒரு பத்தாயிரம் பேர் வேலை பார்க்குறாங்கன்னா ஒரு ரெண்டாயிரம் பேர் இல்லை மூவாயிரம் பேர் வந்து நேரடி எம்ப்ளாயர்ஸாக இருப்பாங்க. ஏன்னா நேரடி எம்ப்ளாயர்ஸ்க்கு அவங்க கொடுக்கக்கூடிய சௌகரியங்கள் ரொம்ப ஜாஸ்தி. ஏன்னா ஹவுசிங் கொடுக்கணும், அலவன்ஸ், இந்த அலவன்ஸ் லொட்டு லொசுன்னு ஒருத்தருக்கு உதாரணத்துக்கு ஒருத்தருக்கு வந்து ஐநூறு குவைத்து தினார், ஒரு தினார் வந்து கிட்டத்தட்ட முந்நூறுரூவா வச்சுக்கலேன். அப்போ ஐநூறுனா அப்போ என்னாச்சும் ஒன்றரை லட்ச ரூபா கொடுக்கணும் அப்படின்னா, இதே இது வந்து அதே பொசிஷனுக்கு வேறு ஒரு கம்பெனிலேருந்து சப்கான்ட்ராக்டர் எடுத்தோம்னா அவங்களுக்கு வேறு எந்த பெனிஃபிட்டும் பெருசாக கொடுக்க வேண்டியதில்லை. ஒரு நானூறு தினார் கொடுத்தா போதும். அந்த கம்பெனி என்ன செய்வாங்கன்னா இரநூத்தம்பது தினார் கொடுத்துட்டு நூற்றம்பது தினார் வந்து அவங்க செலவுக்கெல்லாம் வச்சுக்குவாங்க இந்த விசா ப்ராசஸ். அப்போ என்னென்னா இவங்களுக்கு ஒரு ஆளை வச்சு மாதம் நூறு தினார் லாபம் ப்ளஸ் வந்து ஹவுசிங் அந்த மற்ற ஃபெசிலிட்டிஸ்லாம் பெருசாக கொடுக்க வேண்டியதில்லை. அப்படின்னா ஐநூறு தி தினாரு ப்ளஸ் ஒரு இரநூறு தினார் எக்ஸ்ட்ரா போகுது. ஆனுவல் லீவு, அதுக்கப்புறம் மெடிக்கலு, ஸ்கூலிங், எஜுகேஷன், இன்சூரன்ஸ் அப்படின்னு சொல்லி நிறையா இருக்குல்ல, அதெல்லாம் தேவைப்படாது கான்ட்ராக்டில் வரவங்களுக்கு. இந்த கான்ட்ராக்ட் கம்பெனி பண்ணணும்.
ம்.
அப்போ என்ன செய்வாங்க, உங்களுக்கு இதெல்லாம் நான் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்மியான சம்பளம் கொடுப்பாங்க. அப்படிங்கிறது இது காலங்காலமாக எல்லா நாடுகள்லேயும் எல்லா இடங்களையும் நடக்கக்கூடியது. அது அது வந்து எப்படின்னா நமக்கு வந்து எம்ப்ளாய்மெண்ட்டை வந்து நம்ம உறிஞ்சிறது தான், மக்களோட இதை உறிஞ்சிருது.
ம்.
அது வேறு வழியும் இல்லை, நமக்கு எல்லா இடமும் நடக்குது. ஸோ அந்த மாதிரி இதில் இவங்க போய் வேலை வேலைக்கு போயிருக்காங்க. அதில் வந்து என்னதான் இருந்தாலும் நம்ம மக்களுக்கு, அதுவும் முக்கிய குறிப்பாக வந்து இந்திய மக்களில் தமிழ் மக்களுக்கு வந்து கொஞ்சம் ரோச உணர்வுலாம் கொஞ்சம் அதிகம், கோபம், ரோச உணர்வு.
ம்.
அங்கே போனால் அங்கே மதிக்காமல் இருக்காங்களான்னா சிலர் வந்து எப்படி பார்த்தாலும் இங்கே வந்து பெரிய ஜமீன்தார் மாதிரி, ஜமீன்தார் இப்போ இல்லை, பட் ரொம்ப பெரிய இதாக இருந்தால் வீட்டுக்கு செல்ல பிள்ளையாக இருந்திருப்பாங்க, அல்லது ஊரில் வந்து கொஞ்சம் முக்கியமான ஆளாக இருந்திருப்பாங்க. அங்கே போன உடனே பத்தோடு பதினொன்னா ஒரு எகிப்து இஜிப்சியனா அல்லது இப்போ பங்களாதேஷி, ஸ்ரீலங்கன், பாகிஸ்தானி, பிலிப்பினோஸ் அப்படின்னு அந்த மாதிரி அவங்களோட சேர்த்து வந்து பத்தோடு பதினொன்று நடத்தும் போது நான் யார் தெரிய மாட்டேன், உள்ளுக்குள்ளே ஒரு சின்ன இது வரும். ஆனால் அந்த இடத்துக்கு போனோடனே you are nobody அப்படிங்கிறது நம்ம மக்களுக்கு வந்து சில இதை புரிதல் பண்ணுறதில்ல. ஆனால் அங்கே என்ன நடந்துச்சுன்னு உள்ளுக்குள்ளே அந்த ஒரு பையனை வந்து அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டு எல்லாத்தையும் கம்ப்ளீட் ட்ரெஸ் எல்லாம் உருவி நியூடாக்கி அப்புறம் நிறையா வந்து தவறான ஹேண்ட்லிங் எல்லாம் பண்ணாங்கன்னா அந்த பையன் வந்து சொல்கிறாப்புல டீட்டெயில் வந்து இன்னும் முழு டீட்டெயில் அந்த பையனுக்கு என்ன நடந்துச்சுன்னு கிடைக்கல. அப்போ இவனுக்கு நடந்துருச்சு, அப்போ அவனை டீபோர்ட் பண்ணால் கூட நாளைக்கு அந்த பையனுக்கு நடந்து எப்படி எங்களுக்கு அடுத்து எங்களுக்கு நடக்கும் அப்படின்னு ஒரு ஒரு பையன் வந்து ரொம்ப முன்னாடி நின்று பேசுகிறாப்புல. பெரிய கூட்டம், அந்த கூட்ட க்ரௌடை வந்து சும்மா நான் வந்து அப்ராக்சிமேட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோம்னா எப்படி பார்த்தாலும் ஒரு நூற்றம்பது பேர் இருப்பாங்க அந்த இடத்துல குறைஞ்சது.
இந்திக்காரங்க எல்லாருமே சேர்ந்து.
அதான் என்ன சொல்கிறாங்கன்னா இதில் வந்து வெறும் தமிழ் மட்டும் இல்லை, இந்திக்காரங்க இந்தி மொத்த இந்தியனும் இங்கே இருக்காங்க, எல்லாரும் எல்லாம் சப்போர்ட் பண்ணுவீங்களான்னா ஆமாம் ஆமாம் சப்போர்ட் பண்ண சொல்கிறாங்க.
ம்.
இது என்னென்னா என்ன பெரிய ஆச்சரியம்னா அரபு நாடுகளில் இந்த மாதிரி ஸ்ட்ரைக் வந்து இல்லீகல், வேலை நிறுத்தம் இல்லீகல்.
ம்.
அதையும் மீறி வந்து இந்த அளவுக்கு ஸ்ட்ரைக் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு நடந்த கொடுமை என்ன? ஸோ ரெண்டு பக்கம் பார்க்கணும்ல.
ம்.
என்ன என்ன நடந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு வந்து ஒரு அட்டைப்பூச்சி மாதிரி ஒரு புழு மாதிரி அப்படியே த த தலையை தொங்க போட்டு போகாமல் இந்த ஒருத்தனுக்கு இப்படி நடந்திருக்கு, சரி நீங்கள் ஏதோ ஒரு மாதிரி துன்புறுத்தி ஆடையெல்லாம் அவிழ்த்து எல்லாம் பண்ணிட்டு அனுப்பிச்சிட்டிங்க, நாளைக்கு எங்களுக்கும் வரும்ல, அப்போ எங்களை யார் பார்க்குறது?
ம்.
அப்போ நாங்கள் என்ன அடிமைகளா, ச கொத்தடிமைகளா இங்கே அப்படின்னு அந்த ஒரு இது. அப்போ அங்கே அந்த நாட்டுக்கு போய் நாங்கள் கொத்தடிமைகளான்னு கேட்குறதுக்கு உரிமை இருக்கா அப்படின்னா உலகத்தில் எங்கே போனாலும் எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது. இங்கே வந்து எம்ப்ளாய்மெண்ட் கொடுக்குறாங்க, சம்பளம் கொடுக்குறாங்க, அதை தாண்டி அந்த ஒரு மனிதன் மனிதன்ற உரிமை இருக்குல்ல, அந்த உரிமை வந்து அரபு நாடுகளில் பொதுவாகவே கிடையாது. ஓகே, ஸோ அதனால் அந்த உரிமையை வந்து கேட்டு பெறது இருக்குல்ல. அப்போ என்ன நினைப்பாங்க, அப்போ இனிமேல் இந்தியன் வந்து வேண்டாம் அப்படின்னு நினச்சாங்கன்னா வேண்டாம். இந்தியாவிலே அவ்வளோ, அதாவது இந்தியா வந்து ரொம்ப பெரிய நாடு, தமிழ்நாட்டுக்கே எவ்வளோ பேர், ஒரு கோடி பேருக்கு மேலே வடநாட்டிலேருந்து வந்திருக்காங்க.
ம்.
அப்போ நம்ம ஊரில் வந்து வேலைவாய்ப்பை கரெக்டான அளவுக்கு உண்டாக்கி கொடுக்கணும், நம்பர் ஒன்று.
ம்.
அல்லது வடநாட்டுக்காரன் வர நம்ம மக்களுக்கு வேலைவாய்ப்பு கரெக்டாக கொடுக்கணும். நம்ம ஊரில் வந்தோடனே தான் நம்ம வேலை செய்ய மாட்டோமே, அப்படி ஒரு மனப்பான்மை இருக்கும்.
ம்.
சொந்த ஊரில் வேலை செய்ய மாட்டோம், அடுத்த ஊரில் எல்லா வேலையும் செய்வோம் அப்படிங்கிறது தான். ஸோ இந்த மாதிரி ஒரு சூழலில் அங்கே வந்து ஒரு மிகப்பெரிய இது போய்கிட்டு இருக்கா.
ம். ம்.
அந்த இதில் பார்க்கும்போது எனக்கு ஆச்சரியமாக இருந்துச்சு. அந்த முன்னாடி நின்று பேசின பையன் இருக்கான் இல்லையா, அதுக்கு அடுத்த கட்டத்தில் இப்போ இன்றைக்கி வந்து செக் பண்ணும்போது கவர்மெண்ட்டே வந்து கொஞ்சம் பேச்சுவார்த்தையில் இறங்கி கொஞ்சம் சுமூகமாக்குறதுக்கு இறங்கியிருக்காங்க. ஸோ ஏன்னா அதுக்கு மேலே பண்ண மாட்டாங்க. காரணம் அவங்களுடைய குவைத்து குவைத்து மட்டும் இல்லை, அந்த ஜிசிசி கண்ட்ரியோட முழுக்க முழுக்க வருமானமே எதை நம்பி இருக்குது அப்படின்னா இந்த டூரிசம் இல்லை.
டூரிஸ்ட்டு.
அங்கே டூரிசம் பெருசாக இல்லை.
ம்.
அங்கே வந்து இந்த குரூட் ஆயில் இருக்குல்ல, அந்த ஆயில் வச்சு தான். அந்த குரூட் ஆயில் ப்ரொடக்ஷனில் அங்கே இருக்கக்கூடிய அங்கே வேலைக்கு போகக்கூடிய தொழிலாளர்கள் இப்படி கோஷம் போட்டு உட்கார்ந்தாங்கன்னா அது வந்து என்ன நடக்கும்?
ம்.
வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் இருக்காங்கல்ல, அவங்க ஏற்கனவே இவங்களை வந்து சக் பண்ணிகிட்டு இருக்காங்க, எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க. எங்கே அரபு நாடை நீ சரியில்லை, ஹியூமன் ரைட்ஸ் சரியில்லை, அது அது சரியில்லை, இது சரியில்லை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணுறாங்க இல்லையா. இப்போ என்னென்னா இந்த மாதிரி கோஷத்தை பார்த்து நீ இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு இன்னும் வந்து அவங்கள பிடிச்சி உறிஞ்சுவாங்க.
ம்.
ஆனால் அதுக்காண்டி வந்து அவங்க வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்லாம் யோக்கியமானா யோக்கியமே கிடையாது.
ம்.
அவங்க வந்து உண்மையில் ஹியூமன் ரைட்ஸுக்கும் அவங்களுக்கு சம்மந்தமே இல்லை.
ம்.
ஆனால் ஹியூமன் ரைட்ஸை பற்றி ரொம்ப பேசுவாங்க.
ம்.
ஏன்னா இது வந்து நிறையா விஷயங்களை பார்க்கலாம்.
ம்.
இங்கே காசாவில் வந்து மக்கள் செத்தாங்கன்னா அது வந்து ஏதோ புழு பூச்சி மாதிரி பண்ணிடுவாங்க. ஒரு யூதனோ ஒரு வெள்ளை அமெரிக்கனோ ஒரு வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ்காரனோ செத்தாங்கன்னா அடித்து கொண்டாங்க அப்படின்னா அஜியோ போச்சு போச்சு ஹியூமன் ரைட்ஸ், இது மனித உரிமையை போச்சுன்னு கத்துவாங்க. அவங்களோட ம ஹியூமன் ரைட்ஸே வந்து ஒரு சார்பானது. ஆனால் இந்த விஷயத்தை வச்சு அவங்க இன்னும் எக்ஸ்ப்ளாய்ட் பண்ண பார்ப்பாங்க.
ம். ம்.
எக்ஸ்ட்ரா வந்து எனக்கு இவ்வளோ இன்னும் கொடு அப்படின்னு சொல்லி பண்ண பார்ப்பாங்கிறது. ஏன்னா ஒரு நாட்டுக்கு அது நல்லதில்லை அப்படிங்கிறது.
ம்.
ஸோ நாடு வந்து பேச்சுவார்த்தை இறங்கி கொஞ்சம் சோ ஒரு சாஃபன் பண்ணுது அப்படின்னு சொல்லி அதில் டீட்டெயில் இருந்துச்சு.
இல்ல இன்னொன்னு என்ன சார், இப்போ வெற்றி கொடி கட்டுன்னு ஒரு படம் ஒண்ணு தமிழ்நாட்டுல ரொம்ப பெரிய அளவுல பேசப்பட்டுச்சு.
ஆமாம், சேரன். ம்
அ இப்போ போய் ஏமாறுறதுங்கிறது ஒரு பக்கம்.
ம்
இங்கேருந்து போய் ஏமாறுவாங்க. நான் எனக்கு இந்த வேலைன்னு சொல்லிட்டு போவேன். கடைசியில பார்த்தா அங்க ஒரு கொத்தடிமையான வேலைகள் குடுப்பாங்க. இப்படி நான் நெறைய பேர நானே துபாயில இருக்கும்போதெல்லாம் பார்த்துருக்கேன். இப்ப அந்த இப்போ உள்ளுக்குள்ள இருக்க நிறுவனங்கள்ல இருக்கக்கூடிய பலருடைய பார்வை என்ன இருக்கும்னா, நான் பாஸ்போர்ட் அவங்க கையில இருக்குது. சகிச்சுக்கிட்டு தான் இருந்தாகணும் அப்படின்னே பல பேர் இருந்திருக்கிறதெல்லாம் நான் பார்த்துருக்கேன்.
ம்
அதாவது வெயில்ல போய் க கடுமையான வெயில்ல வேலை செய்வாங்க. மாறி நான் சொன்ன வேலை ஒண்ணு, வந்த வேலை ஒண்ணு. பாஸ்போர்ட் அவங்க கையில இருக்கு. நான் என்ன பண்றதுன்னு சொல்லி இருக்கிறவங்கலாம் இருக்காங்கல்ல. இந்த மாதிரி சூழல்ல ஒரு வெளிநாடுகள்ல, அரபு நாடுகள் இந்த மாதிரி ஒருத்தர் சிக்கிட்டாருன்னா, அவருக்கு என்னதான் வாய்ப்பு? இப்படி பாஸ்போர்ட்ட வச்சு பாஸ்போர்ட் அவங்க கையில இருந்துச்சுன்னா ஒண்ணுமே செய்ய முடியாதா?
ஆமாம், அதாவது இந்த கோட் லைஃப் படம் வந்துச்சுல்ல, அதாவது சாதாரண வேலையை கூட்டு போயிட்டு வந்து ஒட்டகம் மேய்க்க விட்றது, காட்டில் போடுறது. நான் வந்து சவுதி அரேபியாவில் இருக்கும்போது இந்த மாதிரி காட்டில் இந்த மாதிரி ஒட்டகம் இந்த மாதிரி பண்ணை இருக்குல்ல, பண்ணையில் வேலைக்கு போட்டாங்க. இடையில வீக்கெண்டில் வெள்ளிக்கிழமை அங்கே தம்மாமுக்கு, தாரான் ஏர்போர்ட்டு தம்மாமுக்கு தம்மாமுக்கு வந்திருக்கும்போது நண்பரோட இடத்துல வந்திருக்கும்போது நான் வந்து பார்த்து பேசியிருக்கேன். தமிழ்நாடுக்காரங்க, தஞ்சாவூர் பக்கத்து ஊருக்காரங்க.
ம்.
ஸோ அங்கே அவங்க பேசுனதெல்லாம் பார்த்தா வந்து லைஃப்பில் இது அவ்வளோதான் என்னத்தை அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து இருபத்தஞ்சி வருஷம் ஆச்சான்.
ம்.
ஒட்டகத்தோட ஒட்டகமாக இன்னொரு ஒட்டகமாக தான் வாழ்ந்துட்டுருக்காங்க.
ம்.
அந்த அரபு என்ன பண்ணுவான்னா வாரத்துக்கு ஒரு நாள் இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு நாள் நேரம் வந்து அந்த பிக்கப்னு சொல்லி பின்னாடி ஓப்பனாக இருக்கும் தெரியுமா, அந்த மாதிரி ஒரு வண்டி எடுத்துக்கிட்டு சல்லுன்னு வருவான். வந்தோன்னா அப்படி கொஞ்சம் போல் ஏதாவது பழங்கள் அது இது இதெல்லாம் கொடுத்துட்டு, ரொட்டி இருக்கு இல்லையா, குப்பூசி இதெல்லாம் கொடுத்துட்டு கொஞ்சம் போல் காசை கொடுத்து, அதில் சதிக் ஆ சார் ஓ அப்படி பாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் எந்த ஒட்டகம் சரியாக இருக்குது, எந்த ஆடு சரியாக இருக்குது அப்படிலாம் பார்த்து அவங்க வந்து எடுத்து கொண்டு போகிறது. அவங்க ஜாலியாக எல்லாம் என்ஜாய் பண்ணுறதுக்கு நம்மளை வந்து அடிமையாக தான் பண்ணுறாங்க.
நான் கேட்க வர்றது என்னன்னா, இப்போ இந்த கம்பெனியில் இப்படி நடந்திருக்கு, சுற்றி இருக்கக்கூடியவங்களாம் சேர்ந்து குரல் எழுப்புறாங்கங்கிற ரைட்டு. ஒரு தமிழரோ அல்லது யாரோ இந்தியாவில் இருக்கக்கூடிய யாரோ ஒரு இந்த மாதிரி சூழ்நிலை தள்ளப்பட்டாங்கன்னா அவங்களுக்கு என்னதான் வழி இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு? இதில் எனக்கு நடந்த அநீதி.
ஒரு வழியும் இல்லை. என்னென்ன என்ன பிரச்சனைன்னா நமக்கு வந்து அதுக்கு ரொம்ப சிம்பிளாக வந்து உதாரணத்தோடு சொல்லிடலாம்.
ம். ம்.
ஒரு தெருவில் ஒரு வீட்டில் ஒரு பையன் அடி அடிபடுறான். ஓகே, ஏதாவது ஒருத்தன் பக்கத்தில் ஒருத்தன் அடிச்சிட்டான் அப்படின்னா அவனுக்கு சப்போர்ட்டாக யார் வருவா?
ம்.
அவங்க அப்பன் வருவான், சொந்தக்காரன் வருவான் வருவாங்கல்ல. அவங்க அப்பன் சொந்தக்காரன் சரியில்லைன்னா அடிபடி சாக வேண்டியதுதான்.
ஆமாம்.
அப்போ இது ரொம்ப சிம்பிளாக என்னென்னா, அரபு நாட்டில் அவங்க இது பாஸ்போர்ட்டை பிடுங்கி வச்சுக்கிட்டு இது மாதிரி டிக்கெட் எடுக்க முடியாமல் இந்த மாதிரி ரொம்ப கொடுமைப்படுத்துகிறாங்க, இது மாதிரி பிரச்சனை வருது அப்படின்னா அது தட்டி கேட்குறது யார்? என்ன கேட்கணும்? அவங்க வந்து நமக்கு கேட்குறதுக்கு ஒரு எம்பசின்னு ஒன்று இருக்குது.
இந்தியா சார்பாக இருக்கக்கூடிய எம்பசி.
எல்லா நாட்டிலையும். இப்போ இந்தியாவிலேருந்து நூற்றி தொண்ணூறு நாடுனா நூற்றி தொண்ணூறு நாடுகள்லையும் இந்தியாவோட எம்பசி இருக்கும். ஓகே, ஒரு பெரிய நாடாக இருந்துச்சுன்னா ஒரு இடத்துல எம்பசி இருக்கும், அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துல துணை தூதரகம் சொல்லி கான்சுலேட் இருக்கும். அதை பற்றி நான் டீட்டெயில் வந்து முன்னாடியும் சொல்லியிருக்கேன், இப்போ சொல்லலாம். இப்போ என்னோட அந்த கசாலி டி கோட்ஸ் யூடியூப் சேனல்லையும் கொஞ்சம் எம்பசி இந்த டீட்டெயில் சொல்லியிருக்கேன். இப்போ யூஏஇ எடுத்தோம்னா அபுதாபி கேபிட்டல் சிட்டி, அதில் எம்பசி இருக்கும். துபாயில் வந்து இந்தியாவோட தூதரகம் இருக்க முடியாது, துணை தூதரகம் இருக்கும், கான்சுலேட் இருக்கும்.
ம்.
ஆனால் நம்ம ஊர்லேருந்து போகிறது இப்போ குவைத் எடுத்தாங்கன்னா குவைத்தில் வந்து எம்பசி, சஃபாத்னு ஒரு ஏரியாவில் எம்பசி இருக்குது. இப்போ நமக்கு அவங்க எதுக்கு இருக்காங்கன்னா, நமக்கு ஏதாவது அங்கே இருக்கக்கூடிய இந்தியனுக்கு வந்து ஏதாவது கிரீவன்சஸ் இருக்குது, பிரச்சனை இருக்குது, அதை அட்ரஸ் பண்ணுறதுக்காக ஏதாவது ஒன்று சொன்னாங்கன்னா என்ன நடக்குது, இந்த மாதிரி வந்து கொத்தடிமையாக வேலை பார்க்குறாங்களா, இப்படி வச்சுட்டாங்களா, ஏமா நாட்டு மக்களை நீ எப்படி பண்ண போச்சு அப்படின்னு அவங்கள கேள்வி கேட்டு அதுக்கு ஒரு ஒரு தீர்வு காணுறதுக்காக தான் அந்த எம்பசி இருக்குது. ஆனால் நம்ம எம்பசி மாதிரி ஒரு கேடுகட்ட கேவலமான அதிகாரிகளை கொண்ட எம்பசி உலகத்தில் வேறு எதுவும் பார்க்க முடியாது.
ம்.
அங்கே துபாயில் பார்த்துருக்கேன். அவங்க என்னென்னா ஒரு ஒரு வித்தியாசத்தை பார்க்கலாம். அரபு நாடுகளில் இருக்கக்கூடிய இந்தியன் எம்பசி உண்மையில் கேவலமாக நடப்பாங்க. இதே இது நீங்கள் யூரோப்லேயோ அமெரிக்காலேயோ கனடாலேயோ ஆஸ்திரேலியாலேயோ இந்தியன் எம்பசி வந்து நல்லா நடப்பாங்க. என்ன காரணம்னா அங்கே அமெரிக்காவுக்கு போகிறவங்கெல்லாம் படித்து வேலைக்கு போகிறாங்க. ஸோ மேன்மக்கள் மேன்மக்களுக்கான எம்பசி மேன்மக்களை அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கிடுவாங்க. இங்கே போகிறது பூரா labourers, workers, skilled and unskilled workers.
ம்.
அவங்களுக்கு சௌரியம் பண்ணணும், அவங்களுடைய பிரச்சனையை காது உள்ள காதார கேட்டு முடிவு பண்ணணும் அப்படின்னா இங்கே வந்து அடிமைத்தனத்தில் எம்பசியோட அதிகாரிகளுமே, நான் வந்து குற்றம் சாட்ட தான் செய்கிறேன் நான். ஏன்னா நான் நேராக பார்த்துருக்கேன், துபாயில் வந்து அவ்வளோ கேவலமாக நடப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கிறது பூரா முக்கால்வாசி எண்பது பர்சன்ட்டுக்கு மேலே. இப்போ கொஞ்சம் கொஞ்சம் பரவாயில்ல, முன்னாடி இருபது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது தொண்ணூறு பர்சன்ட் வந்து படிக்காமல் skilled and unskilled, semi skilled, unskilled labourers. அவங்கள வந்து எங்கே போய் கே கேட்குறது, அவங்களுக்கு விவரமும் தெரியாது, படிச்சிருக்க மாட்டாங்க. யார்கிட்ட வேணால் பக்கத்தில் ரூமில் கேட்டால் ஓகே இந்த மாதிரி துபாயில் அங்கே அது பர் துபாயில் அங்கே எம்பசி இருக்குது, அங்கே போய் கேட்கலாம்னா கஷ்டப்பட்டு வந்து சேரணும். வந்து சேர்ந்து கேட்டால் காக்க விடுவாங்க. என்னென்னு கேட்டால் அப்படியா, ஏன்னா அங்கே வந்து வடநாட்டுக்காரன் இருப்பாங்க, தமிழ்நாட்டுக்காரன் ரொம்ப ரொம்ப ரேர், அப்பப்போ இருப்பாங்களே ஒழிய பெருசாக இல்லை. தமிழ்நாட்டுக்காரனை தமிழனை பார்த்தாலே என்ன எதுக்கு வந்திருக்க, இங்கே வரக்கூடாது, அங்கே போ அப்படின்னு உண்மையிலே கேவலமாக நடத்துகிறாங்க. இதே தான் வந்து மொத்த அரபு நாடுகள்லையும். ஆனால் இதே இது அமெரிக்காவில் எப்படி நடக்குது நான் கே இது இதுக்காக நான் கேள்வி விசாரித்தேன். விசாரித்தா அவ்வளோ தங்கமாக நடக்குது. அங்கேயும் அமெரிக்காவை எதிர்த்து ஒன்றும் பண்ணுறதில்ல. ஆனால் இப்படிலாம் பண்ணக்கூடாது அப்படின்னு குரல் கொடுக்கறதுக்கு, எழுதுறதுக்கு, மெயில் போடுறதுக்கு எல்லா வேலையும் வந்து அங்கே எம்பசி கரெக்டாக நடத்துகிறாங்க. காரணம், அங்கே போய் வேலை பார்க்க போகிறது எல்லாமே இங்கேருந்து படிச்சுட்டு போகிறவங்க, எலைட் பீப்புள் அப்படிங்கிறது. அப்போ இங்கே எம்பசி வந்து கேவலமாக நடத்துகிறாங்கல்ல. சரி, இந்த எம்பசி இப்படி இருக்குது, நமக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் இங்கே தமிழ்நாடு அரசு, கேரளா அரசு, இல்லை இந்திய அரசில் ஏதாவது சொன்னால் எடுக்கணும்ல, இவங்க வந்து நடவடிக்கை எடுக்கணும்ல. இப்போ தமிழ்நாடு அரசு நடவடிக்கை எடுக்கணும். தமிழ்நாடு அரசு என்ன செய்யும்? நேரடியாக இன்னொரு நாட்டில் நடவடிக்கை எடுக்க முடியாது, அதை அட்ரஸ் பண்ணலாம். இந்த மாதிரி இருக்குது, எங்கள் மக்கள், எங்கள் தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது அப்படின்னு தமிழ்நாடு அரசு இங்கே வந்து மத்திய அரசு தான், ஒன்றிய அரசு தான் சொல்ல முடியும். ஒன்றிய அரசு சும்மா இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உண்மையிலேயே இப்படி ஒரு வெளி வெளியுறவு கொள்கையில் வெளிநாட்டில் வேலை பார்க்கக்கூடிய என்ஆர்ஐஸ் இருக்காங்க இல்லையா, அந்த என்ஆர்ஐயில் அந்த லேபர் கேட்டகரி என்ஆர்ஐயை வந்து இந்த இந்திய அரசு, இது இப்போதைக்கு பிஜேபி இருக்கு இல்லையா, இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இருந்துச்சு இல்லையா, ரெண்டுமே கேவலமான அரசு. அந்த என்ஆர்ஐக்கு அவங்களோட பிரச்சனையை வந்து காது கொடுத்து கேட்குறதே இல்லை. இது என்ன ஏதுன்னு கேட்காம ஏகப்பட்ட பிரச்சனை. அதெல்லாம் போக அங்கேருந்து ஏதாவது இப்போ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு வரும்போது என்னத்தையாவது சாமான் வாங்கிட்டு வராந்தா இங்கே சென்னையிலையும் திருச்சியிலையும் இவங்க படுத்துகிற பாடு கஸ்டம்ஸ் அதிகாரிகள், அது லேபர்னோட தெரிஞ்சவங்களுக்கு மூட்டை மூட்டையாக அந்த பெட்டியை கட்டி வருவாங்கல்ல, தெரிஞ்சிடும். ஏ இங்கே வா, அங்கே நில்லு. இப்போ வந்து நிறைய இப்போ ஹிந்தி ஹிந்தி தான் பேசுகிறாங்க, முன்னாடி தமிழ் நிறையா இருப்பாங்க. வந்தால் இல்லை நான் பார்த்துருக்கேனே, வந்தால் நான் எத்தனை முறைச்சிருக்கேன். ஒரு லே ஒரு லேடி ஒரு ஒரு பிராமின் லேடிகிட்ட வந்து அங்கே அங்கே போய் கேளுங்க, என்ன கேட்கணும் அப்படின்னா, நோ என்ன அவன் வந்து எதிர்த்து கேட்டவுடனே என்ன செய்ய, நம்மளையும் லேபராக தான் ட்ரீட் பண்ணுவாங்க மொத்தமாக. நான் என்ன கேட்கணும் அப்படின்னா, no you should go there, why should why I should go there அப்படிங்க. சென்னை இதில் வந்து நான் தகராறு பண்ணியிருக்கேன் எப்போ இருபது வருஷம் முன்னாடியே.
ஓகே, என்னென்னா இந்த கேட்டகரி வந்து இங்கே அரபு நாட்டுக்கு போனால் அவ்வளோ பேரும் மடப்பயலுக, முட்டாள்கள், லேபர்ஸு, படிக்காதவங்க அப்படின்னு மனப்பான்மை. அப்புறம் எதிர்த்து சண்டை போட்டால் என்ன இப்படி கூப்பிட சண்டை போட்டால் no no please excuse me அப்படின்னா என்ன what you think அப்படின்னா உடனே நம்ம நம்ம ஊரில் எப்படின்னா நம்ம தமிழில் பேசும்போது ரொம்ப தாழ்வாக பார்ப்பாங்க.
ம்.
இங்கிலீஷில் வந்து அப்படி பேசும்போது உடனே ப்ளீஸ் எக்ஸ்கூஸ் மீ அப்படின்னா என்ன எதுக்கு இப்படி ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னு பிடிச்சி நாலு ஏறு ஏறின உடனே நோனோ என்ன வச்சுருக்க, நீ ஸ்கேன் பண்ணி பாரு என்ன வச்சுருக்கேன்னு. நான் என்ன இது கடத்திட்டா வர்றேன், எல்லாத்தையும் என்ன குண்டா வர்றேன், நீ கடத்திட்டு வரேன்னா பூரா அப்படி சைடில் கூட விட்டுரு, எங்களை மாதிரி ச கஷ்டப்பட்டு வரவங்களை பூரா வந்து இப்படியே நோண்டிகிட்டு இருப்பீங்களா அப்படின்னு கேட்டேன்னா என்ன என்ன இப்படி பேசுகிறீங்க?
ம்.
ஏ அப்படி தான் பேசுவேன் நான்.
ம்.
நீ யாருக்கா வேலை பார்க்குற, என் வரி பணத்தில் நீ வேலை பார்த்துட்டு இருக்க. ஒரே ரெண்டு இருபது வருஷம் முன்னாடி பயங்கர தகராறு இப்போ சென்னை ஏர்போர்ட்டில். அவன் வந்து உடனே சொன்னால் அங்கே உடனே அந்த லேடி வந்து please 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 you go.
ம். சரிங்க சார். நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.